Hello friends, welcome to JiJi's Daybook. இன்றைக்கி நாம் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் அக்கி ரொட்டி செய்ய போகிறோம். கர்நாடகா ஆந்திராலலாம் ரொம்பவே ஃபேமஸான இந்த அக்கி ரொட்டி அரிசி மாவில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் சொரக்காயை வச்சு அக்கி ரொட்டி செஞ்சுருக்கோம். ஆனால் அதுக்கும் இதுக்கும் செய்முறை டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே ட்ரையாக வறுத்துக்கணும். சீரகத்தோட வாசனை வர வரைக்கும் வறுத்தா சரியாக இருக்கும். பூண்டோட ஈரப்பதமும் லைட்டாக இந்த ஸ்டேஜில் குறைஞ்சிருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அடுத்ததாக தேவையான அளவு முள்ளங்கி எடுத்துக்கலாம். இங்கே நான் முந்நூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கி எடுத்திருக்கேன். நான் எடுத்துகிட்ருக்கிற அளவுக்கு ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். முதல்ல இதை தோலெல்லாம் உரிச்சிடலாம். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் இங்கே சாப்பரில் சேர்த்து பொடியாக சாப் பண்ணி எடுக்க போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி துருவுற கட்டையில் சின்னதாக இருக்கிற துருவலை வச்சு நீங்கள் துருவிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். பொதுவாக ரெண்டு விதமாக துருவுறத்துக்கு பிளேடில் இருக்கும். அதில் பெரிய சைஸ் ஒன்று, சின்ன சைஸ் இருக்கும். அதில் நீங்கள் சின்ன சைஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் நல்ல பொடியாக துருவி கொடுக்கும். எந்த அளவுக்கு பொடியாக துருவுறோமோ அந்த அளவுக்கு ஈஸியாக நமக்கு roti தட்டுறதுக்கு வரும். இங்கே நான் நல்லா பொடியாக சாப் பண்ணி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அடுத்ததாக கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சீரகம், வரமிளகாய், பூண்டு, அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு அரிசி மாவு. இதுக்கு இந்த அளவுக்கு தான் அரிசி மாவு போடணுன்றது கிடையாதுங்க. நம்ம எடுத்துகிட்ருக்கிற முள்ளங்கிக்கு தகுந்த மாதிரி அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஜீரணத்துக்கும் ரொட்டிக்கு நல்ல ஒரு வாசனையையும் கொடுக்கும். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இங்கே நான் கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். அதையும் இந்த மாதிரி கையில் கசக்கிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கசப்பேறிடும். பொடியாக நறுக்கின மல்லி இலை, காம்பு இல்லாமல் இலையை மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டு இந்த ரொட்டிக்கு தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துடாதீங்க. நல்லா முள்ளங்கியில் இருக்கிற தண்ணியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். அதனால் கண்டிப்பாக தண்ணி சேர்க்க வேண்டாம். அதே மாதிரியே எந்த அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த roti ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நிறைய சேர்த்துக்கோங்க. அதே மாதிரியே மாவு பிசையும்பொழுது தண்ணி விட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேற்கொண்டு நீங்கள் அரிசி மாவை சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க.
மாவு பிசைஞ்ச கையோட ரொட்டியையும் தட்டி நம்ம சுட்டு எடுத்துடணும். ரொம்ப நேரம் விட்டோம் அப்படின்னா நிறைய தண்ணி விட ஆரம்பிக்கும். ரொட்டியை தட்டுறதுக்கு இங்கே நான் பட்டர் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாழை இலையை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மேலே எண்ணெயை தடவிட்டு கொஞ்சமாக சின்ன உருண்டை எடுத்து நம்ம கையிலேயே தட்டலாம். முடிஞ்சால் நீங்கள் சப்பாத்தி கட்டையில் கூட லைட்டாக ரொம்ப அழுத்தம் கொடுக்காம தேய்ச்சிங்கனாலும் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாழை இலையில் தட்டினீங்கனாலும் ஈஸியாக நம்ம சுடுறதுக்கு வசதியாக இருக்கும்.
காவேரியா கானல் நீரா பெண்ணே என்ன உண்மை, முள்வேலியா முல்லை பூவா சொல்லு கொஞ்சம் நில்லு, அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளை, தாங்காதம்மா நெஞ்சம் நீயும் சொன்ன சொல்லை, பூந்தேனே நீதானே சொல்லில் வைத்தாய் முல்லை, நிலாவேவா செல்லாதேவா என்னாலும் உன் பொன்வானம் நான்.
இந்த மாதிரி நல்லா மெலிசாக ரொட்டியை தட்டிட்டு தோசைக்கல் சூடானதுக்கப்புறமா அதில் எண்ணெயை கொஞ்சம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த ரொட்டியை திருப்பி போடுங்க. ஒரு ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பேப்பர்லேருந்து roti தானாக ஈஸியாக வரும். இதே மெத்தட் தான் வாழை இலையிலையும் நீங்கள் வாழை இலையை திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம அழகாக பிரித்து எடுத்துடலாம். லோ ஃப்ளேமில் நல்லா எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் சுட்டெடுங்க. நல்லா சுட சுட சட்னியோடையோ ஊறுகாயோடையோ பரிமாறுறதுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இந்த ரொட்டிக்கு தயிர், ஊறுகாய், தொக்கு, சட்னின்னு எதை வச்சு கூட பரிமாறலாம். ரொம்ப ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். இன்றைக்கி நான் இந்த ரொட்டிக்கு ஒரு சிம்பிளான முள்ளங்கி சட்னி தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. அந்த சட்னியோட ரெசிப்பியும் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.